இந்த தேர்தலில் தார்மீக வெற்றி என்பது காங்கிரசுக்கு தான். தார்மீக தோல்வி யாருக்காவது ஏற்பட்டிருக்குன்னா அது திரு narendra modi அவர்களுக்கு.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, Triple E with specialization in electric vehicles and energy engineering.
மூன்றாவது முறையாக என்டிஏ ஆட்சி அமைக்கும் பொழுது காங்கிரஸ் ஏன் கொண்டாடுறது அப்படின்னு?
அவர்கள் களையிழந்து பொலிவிழந்து உற்சாகம் இழந்து இருப்பதை நான் பார்க்கிறேன். நாங்க கொண்டாடுறோம், அவருக்கு என்ன பொறாம? பொய்யான பிரச்சாரம் என்பது இந்த எக்ஸிட் போல். உங்க தொலைக்காட்சி, தமிழ் தொலைக்காட்சிகள் எதுவும் அதை போடலைன்னு நான் நம்புகிறேன். ஆனால் இவையெல்லாம் தயாரிக்கப்பட்ட எக்ஸிட் போல் கருத்து கணிப்புகள். நானும் வாக்குப்பதிவு அன்று பல இடங்களுக்கு, பல வாக்குச்சாவடிகளுக்கு சென்றேன். எங்களுடைய நண்பர்களும் சென்றார்கள். எந்த வாக்குச்சாவடியிலையும் எந்த கருத்து கணிப்பாளர்களோ வெளியில நின்று வெளியில வர்ற வாக்காளரை கேட்டு கருத்து கேட்டதாக எந்த செய்தியும் கிடையாது, எந்த பத்திரிகை செய்தியும் கிடையாது, எந்த தொலைக்காட்சி செய்தியும் கிடையாது. இருந்தாலும் திடீரென்று நாங்கள் இத்தனை லட்சம் பேரிடம் கருத்து கணிப்பு செய்தோம் அப்படின்னு சொல்லி முன்னூற்றி ஐம்பது நானூறு என்று கடைசியில் எல்லா எல்லாத்தையும் சேர்த்து பார்த்தா அந்த முந்நூற்றி ஐம்பதில் நிற்கிறாங்க. எப்படி எல்லாரும் இந்த முந்நூற்றி ஐம்பது என்ற எண்ணுக்கு வர முடிந்தது? அதற்கு காரணம், ஒரு இடத்துல தயாரிக்கப்பட்டு அவர்களுக்கெல்லாம் ஃபோட்டோ காப்பி எடுத்து கொடுத்து இதில் பத்து கூட்டி பத்து குறைச்சி உங்கள் தொலைக்காட்சியிலே போடுங்கள் என்று சொல்லி எல்லா தொலைக்காட்சிகளிலேயும் இந்த முந்நூற்றி ஐம்பது நானூறு என்ற எண்களை வெளியிட்டு பொய் பிரச்சாரம், மக்களை முட்டாளாக்கினார்கள். இதற்கு வேறு காரணங்கள் இருக்கலாம். அந்த காரணங்கள் எல்லாம் போக போகத்தான் தெரியும். எந்த அளவுக்கு மக்களை முட்டாளாக்க முடியும் என்று பாரதிய ஜனதா கட்சி முயற்சி செய்தது என்பதை பார்த்தோம். அதையெல்லாம் மீறி இன்று பாரதிய ஜனதா கட்சிக்கு இந்த நாட்டு மக்கள் அடக்கத்தை தந்திருக்க கற்று தந்திருக்கிறார்கள்.
மூன்றாவது முறையாக என்டிஏ ஆட்சி அமைக்கும் பொழுது காங்கிரஸ் ஏன் கொண்டாடுறது அப்படின்னு?
உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், ஒரு தேர்தலில் காங்கிரஸ் கட்சி முதல் இடத்துல, Bharatiya Janata கட்சி இரண்டாவது இடத்துல. அப்போ எல்கே அத்வானி தான் அந்த கட்சியினுடைய தலைவர். அவர் என்ன சொன்னார் தெரியுமா? உங்களுக்கெல்லாம் நினைவு இருக்கலாம். The winner comes second அப்படின்னு சொன்னார். வெற்றி பெற்றவர் இரண்டாவது இடத்துல வந்திருக்கிறார். இந்த தேர்தலில் தார்மீக வெற்றி என்பது காங்கிரஸுக்கு தான். தார்மீக தோல்வி யாருக்காவது ஏற்பட்டிருக்குன்னா அது திரு narendra modi அவர்களுக்கு. ஆக நாங்கள் கொண்டாடுவதில் அவருக்கு என்ன வருத்தம், பொறாமை? அவர் கொண்டாடட்டும், யார் வேண்டாங்கிறா? அவர்கள் களையிழந்து பொலிவிழந்து உற்சாகம் இழந்து இருப்பதை நான் பார்க்கிறேன். நாங்கள் கொண்டாடுறோம், அவருக்கு என்ன பொறாமை?
பாஜகனால ஒரு நிலையான அரசை கொடுக்க முடியும்னு நீங்க நம்புறீங்க?
அது திரு modi அவர்கள் தான் பதில் சொல்லணும் அதுக்கு. ஏன்னா திரு modi அவர்கள் தான் குஜராத் முதலமைச்சராக பனிரெண்டு ஆண்டுகள் இருந்தபோது, இந்திய பிரதமராக பத்து ஆண்டுகள் இருந்தபோது, அவர் ஒரு மனித ஆட்சி, ஒன் பர்சன் கவர்மெண்ட், ஒரு மனித ஆட்சியை நடத்தித்தான் அவருக்கு பழக்கம். இந்த ஒரு மனித ஆட்சி என்பது இப்பொழுது கூட்டணி அரசாக அமைக்க வேண்டிய கட்டாயம் அவருக்கு இருக்கு. அது நிலையான ஆட்சியா இருக்குமா இல்லையா என்பதை அவர் சொல்லலாம், அல்லது காலம் சொல்லும். நான் சொல்ல முடியாது, நீங்களும் சொல்ல முடியாது.
இன்னைக்கு என்டிஏ கூட்டத்துல அரசியல் சாசன புத்தகத்தை வணங்கி பிரதமர் narendra modi அந்த கூட்டத்துல கலந்துக்கிறாரு. இந்த நிகழ்வை எப்படி பாக்குறீங்க? அவருடைய செயல்பாடு, அரசியல் சாசன புத்தகத்தை வணங்குறாரு.
கும்பிட்டுருக்காரு. அரசியல் சாசனம் நான் பார்த்தேன். அதை அரசியல் சாசனத்தை வணங்குவதை நான் வரவேற்கிறேன். அரசியல் சாசனத்தை வணங்கிவிட்டு அரசியல் சாசனத்தை குலைக்காமல், குலைக்க விடாமல் இந்திய மக்கள் ஒரு பாதுகாப்பு அரணாக இந்தியா கூட்டணிக்கு இருநூத்தி நாற்பது இடங்களை தந்திருக்கிறார்கள். இது மக்களுடைய தற்காப்பு செயல், செல்ஃப் டிஃபென்ஸ். தங்களுடைய அரசியல் சாசனத்தை பாதுகாத்துக் கொள்வதற்காக மக்கள் இருநூத்தி நாற்பது இடங்களை இந்தியா கூட்டணிக்கு தந்திருக்கிறார்கள். அதனால இனிமே அரசியல் சாசனத்தை வணங்காம என்ன செய்யறது? வணங்கும் போது என்ன மனசுக்குள்ள நினைச்சாருன்னு அவரை தான் சொல்லணும்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, Triple E with specialization in electric vehicles and energy engineering.